வணக்கம். இன்னைக்கு உலக நல வாழ்வு நாள், world health day. உலக சுகாதார நாள்னு வச்சுக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும். சுகாதாரமாக இருந்தால் தானங்க நலமாக இருக்க முடியும். இந்த நலமான வாழ்வுங்கிறது சாதாரணமானதில்லை. என்னுடைய நண்பர் செல்லக்கண்ணு பேசுகிறப்பெல்லாம் அடிக்கடி சொல்வார், அதாவது கடன் இல்லாதவன் லட்சாதிபதி, நோய் இல்லாதவன் கோடீஸ்வரன். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ உலக நல வாழ்வு நாள் அப்படிங்கிறப்ப இது எப்போ இருந்து கொண்டாட ஆரம்பித்தாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு செகண்ட் வேர்ல்டு வார்லாம் முடிஞ்ச போது எல்லாருக்கும் மக்கள் நலமாக வாழணுங்கிற எண்ணம் வந்தது. அப்போ மக்கள் நல மன்றத்திலிருந்து வேர்ல்டு health சென்டர்லேருந்து என்ன பண்ணாங்க, ஏப்ரல் ஏழு இந்த நாளை உலக நல வாழ்வு தினமாக கொண்டாடலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அப்படி முடிவு பண்ணதுக்கு ஏற்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிலிருந்து இந்த நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. சரி, இந்த நாள் கொண்டாடுறதுக்காகத்தான் நம்ம இருக்கோமா அப்படின்னு கேட்டால் இது நினை நினைவூட்டல் தாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்முடைய இலக்கியங்கள்லையும் நம்முடைய இந்திய தமிழருடைய வாழ்க்கை முறையிலையும் பார்த்திங்கன்னா அதிக நாட்கள் வாழ்ந்தவர்களை பற்றி பார்க்குறோம். தும்முனா கூட ஆயுசு நூறு அப்படிம்போம். பேசிக்கிட்டு இருக்கப்ப யாராவது வந்தால் இப்போ தான் பேசிக்கிட்டு இருக்கான், ஆயுசு நூறு நினச்சேன் வந்துட்டீங்க பாருங்கள். ஆயுசு நூறு ஆயுசு நூறுங்கிறது என்னென்னா, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, ஊராண்ட மன்னர் புகழ் போலே உலகாண்ட மன்னர் தமிழ் போலே அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்கிறப்ப இந்த நூறுங்கிற விஷயத்தை சொல்கிறது வழக்கம். நூறு வயதுக்கு மேலே வாழ்ந்தவர்கள் இருக்காங்களா? இருக்காங்களாங்க. விசிஷ்டாத்வைதம் என்கின்ற சிறந்த ஒரு கோட்பாட்டை நமக்கு தந்த ஸ்ரீபெரும்புதூரிலே பிறந்த வள்ளலாகிய உடையவராகிய ராமானுஜர் வாழ்ந்தது நூற்றி இருபது ஆண்டு காலம்னு சொல்கிறோம். அது சரி, இன்றைக்கி அது சாத்தியமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறோம். அடிக்கடி இந்த ஜப்பான்காரங்களையோ அல்லது சீனாக்காரங்களையோ யாரையாவதோ ஒரு ரொம்ப முடியா வயதானவங்களை காட்டுவாங்க, நூற்றி பத்து வயது அப்படின்னு காட்டுவாங்க. அதெல்லாம் அவங்கள பார்க்கவே நமக்கு பொம்மை மாதிரி இருக்கும். ஆனால் சமீபத்தில் நம்மளை வியப்பில் ஆழ்த்தியது யார் தெரியுங்களா? Swami Sivananda அவர்கள். யார் அவர்? இந்த ஆண்டு பத்மஸ்ரீ விருது பெற்றவர்களுள் அவரும் ஒருவருங்க. எங்கே பிறந்தவர் அப்படின்னு கேட்டால், எங்கே பிறந்தவருங்கிறத காட்டிலும் எந்த ஆண்டு பிறந்தவர்னு பார்த்தா தான் நம்ம வந்து அரண்டு போவோம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறாம் ஆண்டு பிறந்திருக்கிறார். ஒரு முறை இவர் பயணப்பட்ட போது விமான நிலையத்தில் இவருடைய டேட்டா பர்த்தை பார்த்து அந்த அதிகாரி மயக்கப்பட்டு விழுகாத குறையாயிட்டாராம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறுனா மூன்று நூற்றாண்டுகளை பார்த்தவர்னு அர்த்தம். நூற்றி இருபத்தஞ்சு வயது. வங்கதேசத்தில் ஹபிகஞ்ச் மாவட்டத்தில் ஹரிப்பூர் என்கின்ற சின்ன கிராமத்தில் இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் பிறந்திருக்கிறார். எல்லா நாடுகளுக்கும் சென்று வந்திருக்காராம். என்ன சிறப்பு தெரியுங்களா? பத்மஸ்ரீ பட்டம் வாங்க வந்தபோது தானாக வர்றாருங்க. நூற்றி இருபத்தஞ்சி வயசுக்காரரு, யாரும் பிடிச்சிக்கல, ஒன்றும் செய்யலை. அப்புறம் என்ன தெரியுமா, வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய அந்த திருவடிகளில் அப்படி வளைஞ்சு வணங்குறாரு. அவர் பதறி போய் எந்திரிக்கிறார். திரும்ப அதே மாதிரி போய் நம்முடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவருடைய காலிலையும் அவருக்கு முன்னாடி வணஞ்சு வணங்குறாரு. அவர் வணக்கம் செலுத்துறாருங்கிறத காட்டிலும் நூற்றி இருபத்தஞ்சி வயசில் இந்த வேலையை அவரால் செய்ய முடியுதுன்னு சொன்னால் எப்படியான ஒரு உடல் வாகு பாருங்க. அதுக்கு காரணம் யோகா அப்படின்னு அவர் சொல்கிறார். உணவு குறைவாகத்தான் நான் எடுத்துக்கிடுவேன், நான் பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பேன், தொண்டுகள் செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு தன்னுடைய வரலாற்றை பற்றி சொல்கிறார். அதை தவிர இந்த கொரோனா நேரத்தில் ரெண்டு ஊசியும் போட்டுக்கிட்டாராங்க, கவனமாக இருக்கணுங்கிறதுல பார்த்தீங்களா. அப்போ காலத்துக்கு ஏற்ப நம்முடைய நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். நேரத்துக்கு எழுதல், நேரத்துக்கு உணவை அருந்துதல், எட்டு மணி நேர உறக்கம், இவற்றையெல்லாம் நாம் வைத்துக்கொண்டு மனம் சஞ்சலப்படாமல் மகிழ்வோடு இருக்க பழகினால் நாம் வந்து எல்லா காரியமும் செய்யலாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு நான் எனக்கான சில முறைகள் வச்சுருப்பேன். காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம வழக்கமாக காஃபி குடிக்கிறோமோ குடிக்கலையோ, காலை உணவு என்பதை என்ன செய்வேன் அப்படின்னா, கேப்பக்கூழோ அல்லது கம்மங்கூழோ அல்லது ஓட்ஸ் கஞ்சியோ இப்படி ஏதாவது ஒன்று, இதுதான் என்னுடைய காலை உணவாக நான் ஏறத்தாழ இருபது ஆண்டு காலமாக வச்சுருக்கிறேன். அதாவது வைரமுத்து ஒரு முறை சொன்னார், இட்லிக்கும் சட்னிக்குமான தூரம் எனக்கு அதிக தூரமாக இருக்கிறது, சில நேரங்களில் என் வேலையை பொறுத்த மட்டில் இப்படி பிச்சு அப்படி தொட்டு இப்படி போட நேரம் இல்லையா, அதனால் பட பட படன்னு குடிச்சிட்டு ஓடுற மாதிரி இருக்குங்கிறாரு. அதனால் நாம் அவரவர்களுக்கு ஏற்ற உணவு முறைகளை தேர்ந்தெடுப்போம், அவரவர் வாழ்க்கையில் அவர்களுக்கு ஏற்றபடியான செயல்பாடுகளை செய்வோம். எத்தனை காலம் மனிதர் வாழ்ந்தார் என்பது கேள்வி இல்லை, அவர் எப்படி வாழ்ந்தார் என்பதுதான் கேள்விப்பாங்க. அதனால் நாம் நம்மையும் கவனித்து கொண்டு நம்மை சார்ந்தவர்களையும் நலமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்த வேண்டும். நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் பெற்று எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என்று இந்த உலக நல வாழ்வு தினத்திலே பாராட்டுவோம், வாழ்த்துவோம்.
நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.